பாருங்கள், சூப்பரான இன்ஸ்டன்ட் பால் கடம்பு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எக்ஸிபிஷனில் பீச் சைடெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். இது செய்யறதுக்காக கொஞ்சமாக ஒரு பேக்கெட் சைனா கிராஸில் கால் பேக்கெட் அளவுக்கு சைனா கிராஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டு பத்து ரூபா மில்க் பவுடர் பேக்கெட் எடுத்திருக்கேன். ஒரு கால் லிட்டர் திக்கான பால் எடுத்திருக்கேன். இது கூட தேவைக்கு சுகர், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சைனா கிராஸை வந்து பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி போட்டு இந்த தண்ணி வடிச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வேறு தண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், ஊரெல்லாம் வைக்க வேணாம், சைனா கிராஸ் கரைஞ்சிடும். நீங்கள் தண்ணி போட்ட உடனே வடித்து எடுத்துடணும். பாருங்கள், தண்ணி வடித்து எடுத்துட்டேன். இது கொஞ்ச நேரத்துலேயே ஊறிடும், அதனால் நீங்கள் தண்ணியில் ஊற வைக்கலாம் வேணாம். பாருங்கள், இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுட்டு ஒரு முக்கால் டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப கம்மியாக போடுங்க தண்ணி. நீங்கள் சைனா கிராஸ் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து. ஏன்னா நம்ம சைனா கிராஸ் கரைக்கிறதுக்காக மட்டும்தான் தண்ணி போட்டிருக்கோம். பாருங்கள், அது ஒரு பக்கம் கரைஞ்சிட்ருக்கு சைனா கிராஸு. இப்போ வந்து மில்க் பவுடரை வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். டைரெக்டாக அப்படியே பால் பவுட்ரு போட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக கரைச்சிட்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் ரெண்டு பேக்கெட் அளவுக்கு எடுத்திருக்கேன். கால் லிட்டர் திக்கான பால் எடுத்திருக்கேன். இது ரொம்ப கம்மி செலவில் சூப்பராக நம்ம செய்யலாம். நம்ம எக்ஸிபிஷனில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு தான் இருக்கும், கொஞ்சம் கூட மாற்றம் இருக்காது. பாருங்கள், ரெண்டு பேக்கெட் பால் பவுடர் போட்டு இதை கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா கலந்து வச்சுக்கிறேன். தண்ணி போட்டால் கொஞ்சமாக கட்டி கட்டியாக வரும். நல்லா வந்து ஸ்பூன்லேயே நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க கட்டி எல்லாமே. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாக இருந்துச்சுன்னா அப்படியே அழுத்தி விட்டு நல்லா ஸ்பூனில் கரைச்சிக்கோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் சைனா கிராஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சி. பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி மட்டும் போடுங்க, அதிகமாக தண்ணியெல்லாம் போடாதீங்க. பால் கடம்பு வந்து கொஞ்சம் வெட்டி படாமல் வரும். பாருங்கள், திக்கான பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அது ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ திக்காக பால் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பால் கடம்பு வரும். பாருங்கள், இதை நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விடுங்க. ஏலக்காய் வந்து ரெண்டு மூணு ஏலக்காய் பாருங்கள், நான் இந்த மாதிரி நசுக்கி போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட பவுடர் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பால் வாசனையோடு அந்த டேஸ்ட்லேயே நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ஏலக்காய் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து இது கொஞ்சம் கொதிக்கும் போது இந்த தோலெல்லாம் எடுத்துடுவேன், ஏலக்காயோட தோல்.
பாருங்கள், நல்லாவே கொதிக்குது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோங்க கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பால் பவுடரு, அது மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் பவுடர்லேயும் கொஞ்சமாக தண்ணி போட்டு தண்ணி போட்டு கரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதித்து கொதித்து நல்லா திக்காகணும். இப்போ இவ்வளோ இருக்குது இல்லையா பால், இதை நல்லா கொஞ்சமாக சுண்டி வர வரைக்கும் நல்லா கலந்துகிட்டே இருங்க. ஃப்ளேம் வந்து நல்லா கொ கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு நல்லா கலந்துகிட்டே இருந்திங்கன்னா நல்லா திக்காக வந்துடும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கோங்க. சிலர் அதிகமாக சுகர் சாப்பிடுவாங்க, சிலர் குறைச்சி சாப்பிடுவாங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க சுகரு. பாருங்கள், இந்த சுகர் நல்லா கரைஞ்சி சுகர் போட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி வரும். கொஞ்சம் இதுவும் கொதித்து நல்லா திக்காக வரட்டும். அது வரைக்கும் நல்லா இந்த பாலை கொதிக்க வைக்கலாம். நமக்கே தெரியும், பார்த்தா நல்லா திக்கான பால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வரணும். அது வரைக்கும் கொஞ்சமாக கலந்து விட்டே இருங்க ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம். பாருங்கள், ஓரளவுக்கு திக்காயிட்டு வருது பாருங்கள் பால். இன்னும் நல்லா கொஞ்சம் திக்காகணும். அடி பிடிக்காமல் கொஞ்சம் கலந்து விட்டே இருங்க. பாருங்கள் விவர், சூப்பராக நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி பிளேட்டு ஏதாவது நீங்கள் ஏதாவது மோல்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எது வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த தட்டத்தில் தான் நான் போடுறேன். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள், நான் காமிக்கிறேன். இன்னும் கூட நீங்கள் திக்கு பண்ணலாம். இன்னும் நல்லா கெட்டியாக பால் கடம்பு வரணுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு பால் பேக்கெட்டு பவுடர், பால் பவுடர் பேக்கெட் வந்து இன்னொன்று கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த பிளேட்டில் போட்டு நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிக்கோங்க. சூடாக வைக்காதீங்க ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வைங்க. சூடாக வைக்கக்கூடாது. நல்லா ஆறின வாட்டி அப்புறம் எடுத்து வைங்க. பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். நான் அப்புறம் ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். பாருங்கள் வியூவர்ஸ், ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. பாருங்கள், எவ்வளோ திக்காக வந்துடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எவ்வளோ செஞ்சிங்கனாலும் காலியாகிடும். குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டிலையே சிம்பிளாக ஈஸியாக குழந்தைங்களுக்கு பாருங்கள், கம்மி செலவு தான் நான் இது செஞ்சது. ரொம்ப செலவு கூட ஆகலை. ஒரு கால் லிட்ரு பால், ரெண்டு பத்து ரூபா பேக்கெட்டு பால் பவுடர், அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா திக்கான பால் போட்டிருக்கோம் இல்லையா? பாருங்கள், அந்த பாலோட டேஸ்ட்டில் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. நமக்கு ஒரிஜினல் சிம்பிள் எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் சாப்பிட ஆசையாக இருக்கும். பால் கடம்பு வேணான்னு சொல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். ஓகே, பாய். பாருங்கள் எப்படி இருக்குது. ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது.